நினைவு கூறுகிற நாள் தான் இந்த சுதந்திர தினம். சாதி மத பேதங்களை எல்லாம் கடந்து தேச விடுதலைக்காக ஒன்றாய் இணைந்து போராடி தங்களுடைய இன்னுயிரை அர்ப்பணித்து நமக்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த அந்த வீர தியாகிகளை நினைவு கூர்ந்து போற்றக்கூடிய நாள் தான் இந்த சுதந்திர தினம். நாம் எல்லாம் இந்த நாட்டினுடைய குடிமக்கள், இம்மண்ணினுடைய மைந்தர்கள் என்பதை தெரிவிக்கும் விதத்திலே, நம்முடைய சுதந்திர உணர்வை வெளிப்படுத்தும் விதத்திலே நாம் இப்போது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மதச்சார்பற்ற நம்முடைய பாரத தேசம் அதனுடைய கொள்கையிலே, அதனுடைய கோட்பாட்டிலே கடைசி வரைக்கும் நீடித்திருக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய மக்கள் அனைவருமே ஒரு தாய் பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் என்ற உணர்வோடு ஒற்றுமையாக ஓரணியிலே நின்று நம்முடைய நாட்டை முன்னேற்ற பாதையிலே அழைத்து செல்வதற்கு, சகோதரத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு, மனித நேயத்தை மலரச் செய்வதற்கு நமக்கெல்லாம் பெரும் பங்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை, அந்த பங்களிப்பை எப்படி நம்முடைய முன்னோர்கள் இந்த நாட்டை விடுதலை பெறச் செய்வதற்காக தங்களுடைய மேலான பங்களிப்புகளை தந்தார்களோ, அதே போல நம்முடைய இந்த பங்களிப்பை தருவதற்கு நாம் என்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். நாட்டின் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் இந்த விடுதலையை நமக்கு வாங்கி தந்திருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் இதிலே மிகுந்த ஒரு முன்னுரிமைக்குரிய ஒரு சமுதாயமாக பல்வேறு தியாகங்களை ஆற்றி இந்த விடுதலையை பெற்றுத் தந்திருக்கின்றது. முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இதை ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறையாக மட்டும் அவர்கள் பார்க்கவில்லை, மாறாக தங்களுடைய மார்க்கத்தின் மீது திணிக்கப்பட்ட அடக்குமுறையாக பார்த்தார்கள். அவர்களுடைய வழிகாட்டிகளாக இருக்கிற மத குருமார்கள், உலமாக்கள் என்று சொல்லுகிற மார்க்க அறிஞர்கள், இது ஈமான் சார்ந்த ஒரு கடமை என்பதாக அவர்களுக்கு போதித்து, மார்க்கம் சார்ந்த ஒரு கடமை என்பதாக அவர்களுக்கு போதித்து இந்த சுதந்திர வேள்வியிலே அவர்களை இறக்கி விட்டார்கள். கிபி 1800வது வருஷம் ஷாஹ் அப்துல் அசீஸ் என்பவர் இந்தியா என்பது தாருல் ஹர்ப் என்பதாக ஒரு ஃபத்வா கொடுத்தார், மார்க்க தீர்ப்பை கொடுத்தார். இது போராடுவதற்கான சூழல் உள்ள ஒரு நாடு, ஆங்கிலேயருக்கு எதிராக போராடுவது என்பது மார்க்கத்தின் கடமை, மதம் சார்ந்த கடமை என்று அவர் அளித்த அந்த தீர்ப்பு இந்தியா முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
உலமாக்கள் என்கிற மார்க்க அறிஞர்கள் மக்களை சுதந்திர வேட்கையின்பால் தூண்டி அவர்களை ஒன்றிணைத்து அந்த போராட்டத்திலே அவர்களை அர்ப்பணித்தார்கள். 19வது நூற்றாண்டுல பிரிட்டிஷ் பிரதமர் கிளாட்சன் அப்படிங்கிறவரு பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் பேசுறார். கையில வந்து திருக்குரானை வச்சிருக்கிறார். முஸ்லிம்களை, இந்திய முஸ்லிம்களை எப்படி அழிப்பது என்று ஒரு விவாதம் நடக்கிறது. அப்ப அவர் சொல்றாரு, இது இருக்கிற வரைக்கும் அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. எனவே இதையும் இது சார்ந்த கட்டளைகளையும் இதை ஊக்குவிக்கிற உலமாக்களையும் நாம் இல்லாமலாக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து 3 லட்சம் திருக்குரான் பிரதிகளை அவர்கள் சேகரித்து அதை தீயில் இட்டு அழிக்கிறார்கள். 14,000 உலமாக்களை தூக்கிலிடுகிறார்கள். டெல்லியை சுற்றி இருக்கிற 600க்கும் மேற்பட்ட மதரசாக்கள் என்கிற பாடசாலைகளை மூடுகிறார்கள். ஏனென்றால் முஸ்லிம்களை தூண்டுவது அவர்களுடைய மார்க்க அறிஞர்கள் உலமாக்கள் தான். அவர்களை முதலிலே இல்லாமலாக்கினால்தான் அந்த சுதந்திர வேட்கையை தூண்டுகிற மக்கள் இல்லாமல் போவார்கள், அந்த போராட்டம் குறையும் என்கிற முடிவுக்கு வந்து டெல்லியிலிருந்து மீரட்டு வரைக்கும், டெல்லியிலிருந்து லாகூர் வரைக்கும் செல்லுகிற அந்த பாதையில், சாலையில் இருக்கிற ஒவ்வொரு மரத்திலும் ஒரு ஆலிமை தூக்கில் போடுகிறார்கள். பீரங்கியினுடைய அந்த முகப்பிலே ஒரு ஆலிமை கட்டி வைத்து வெடிக்க செய்து கொலை செய்கிறார்கள். சாக்குப்பையில் உயிரோடு போட்டு அவர்களை ராவி நதியிலே தூக்கி எறிந்து துப்பாக்கியாலே சுட்டு கொலை செய்கிறார்கள். உடலிலே பன்றி இறைச்சியை கட்டி நெருப்பிலே தள்ளி அவர்களை கரித்து கொலை செய்கிறார்கள். இவ்வாறு உலமாக்களை இல்லாமல் ஆக்குவதற்கு பல்வேறு சூழ்ச்சிகளை எல்லாம் செய்தாலும் கூட உலமாக்கள் மென்மேலும் இதிலே அதிகமாக ஈடுபட்டு மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்தார்கள். பல இயக்கங்களை எல்லாம் அவர்கள் உருவாக்கி இந்த சுதந்திரத்துக்கான போராட்டத்தை அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். கிலாஃபத் இயக்கம் இது உலமாக்களாலே உருவாக்கப்பட்ட இயக்கம். அதே போல 1919இலே ஜம்இய்யத்தே உலமாய ஹிந்தி என்ற ஒரு அமைப்பை உருவாக்குகிறார்கள். அகில இந்திய உலமாக்கல் கூட்டமைப்பு என்ற அந்த அமைப்பை உருவாக்கி இனிமேல் ஆயுதம் வழியாக போராடுவது சாத்தியமல்ல, அதிலே வெற்றி கிடைப்பது என்பது ரொம்ப சிரமம், எனவே நாம் அகிம்சை வழியிலே போராடுவோம் என்று முடிவு செய்கிறார்கள். அந்த அகிம்சை வழி போராட்டத்துக்கு தலைவராக மகாத்மா காந்தி அவர்களை நியமிக்கிறார்கள். ஜமியத்தே உலமாய ஹிந்த் என்கிற இந்த அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவரான ஷேகுல் ஹந்து மஹமூதுல் ஹசன் தேவ்பந்தி அவர்கள்தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து மகாத்மா காந்தி அவர்களை அழைத்து அவர்களுக்கு தலைமை பொறுப்பை கொடுத்து அவர்களுடைய தலைமையின் கீழே அஹிம்சை போராட்டத்தை ஆரம்பிக்கிறார்கள். காந்தி அவர்களுக்கு மகாத்மாங்கிற பட்டத்தை கொடுத்தது ஒரு ஆலிம் தான். மௌலானா அப்துல் பாரி பரங்கி மஹல்லி என்ற அந்த ஆலிம் தான் காந்தியடிகளுக்கு மகாத்மாங்கிற பட்டத்தை கொடுத்தார். 1920ல ஒத்துழையாமை இயக்கம், 1929லே உப்பு சத்தியாகிரகம், தண்டி யாத்திரை போன்ற இயக்கங்களை எல்லாம் ஆங்கிலேயருக்கு எதிராக ஜமியத்தே உலமாய ஹிந்து நடத்துகிறது. அதற்கு தலைமையாக காந்தியடிகள் அவர்கள் இருக்கிறார்கள். 1942லே ஜமியத்தே உலமாய ஹிந்தினுடைய செயற்குழு கூடி வெள்ளையனே வெளியேறு என்கிற தீர்மானத்தை கொண்டு வருகிறது. இப்படியெல்லாம் பல்வேறு போராட்டங்களை உலமாக்கள் முன்னெடுக்கிறார்கள், பொதுமக்களை ஒன்றிணைக்கிறார்கள். அந்த உலமாக்கள்ல முக்கியமான சில உலமாக்கள் ஆங்கிலேயருக்கு எதிரான மார்க்க தீர்ப்பை வழங்கினார்கள். ஏனென்றால் மக்களுக்கு ஆங்கிலேயர் மீது வெறுப்பு ஏற்பட வேண்டும், மனதார வெறுப்பு ஏற்பட வேண்டும், அப்போதுதான் இந்த போராட்டத்துக்குள்ளே அவர்கள் குதிப்பார்கள் என்கிற அந்த நிலைப்பாட்டிலே அவர்கள் சில பத்துவாக்களை எல்லாம் வெளியிடுகிறார்கள். என்ன பத்துவான்னு சொன்னா, ஆங்கிலேய அரசிலே பணிபுரிவது தடை செய்யப்பட்டது, ஆங்கிலேய அரசிலே யாரும் பணிபுரிவது ஹராம், ஆங்கிலம் கற்பது ஹராம், ஆங்கில மொழியை கற்கக்கூடாது, ஆங்கிலேயர்கள் அணிவது போல பேண்ட் ஷர்ட் அணிவது ஹராம், ஆங்கிலேயர் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களிலே உங்களுடைய பிள்ளைகளை சேர்ப்பது ஹராம், இதுவெல்லாம் கூடாது. ஆங்கிலேயருக்கு எதிராக ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய அறப்போரை நடத்துவது என்பது கட்டாய கடமை என்று அவர்கள் வெளியிட்ட அந்த மார்க்க தீர்ப்புகள் தான் இந்தியா முழுவதும் முஸ்லிம்களை சுதந்திரத்துக்கு ஆதரவாக, வெள்ளையருக்கு எதிராக அவர்களை ஒன்று சேர வைத்தது. இவ்வாறு பல்வேறு முயற்சிகளை, போராட்டங்களை உலமாக்களின் தலைமையிலே முஸ்லிம்கள் முன்னெடுத்தார்கள். தங்களுடைய சகோதர மதத்தார்கள் அனைவரையும் அவர்கள் அதிலே ஒன்று சேர்த்து கொண்டார்கள். அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களுடைய நீண்ட தியாகங்கள், அறப்போராட்டங்களின் மூலமாக பெற்றுத்தந்ததுதான் இந்த சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை பேணி காப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். மதச்சார்பின்மை என்கிற அந்த இந்தியாவினுடைய அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கப்பட்டு வருகிறது. அந்த அடையாளத்தை நாம் களங்கம் வராமல் பாதுகாப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்திய மக்கள் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள் என்கிற அந்த உணர்வை நம்முடைய உள்ளத்திலே ஏற்றி நம்முடைய இந்தியா உலக அரங்கிலே எப்போதும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், இந்தியா மாபெரும் வல்லரசாக எதிர்காலத்தில் திகழ வேண்டும் என்கிற அந்த குறிக்கோளுக்காக நாம் தொடர்ந்து பாடுபடுவோம் என்கிற அந்த துவாவோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.